நம்ம புராணங்களில் ஒரு மாபெரும் சடங்கு இருக்கு. பேர் அஸ்வமேத யாகம். இது வெறும் கதையல்ல, உண்மையாவே நடந்த ஒரு பிரம்மாண்டமான வழிபாடு. யார் அந்த கடைசி அரசன் இதை செஞ்சவன்? அஸ்வமேத யாகம். இது ராஜாக்களுக்கான சிறப்பு யாகம். எப்படி நடக்கும்? ஒரு புனிதமான குதிரையை நாடு முழுக்க அனுப்புவாங்க. அந்த குதிரை எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டு ராஜா இரண்டு வழியில ஒன்ன தேர்ந்தெடுக்கணும். குதிரையை தடுத்து போர் புரியணும். இல்லைனா அந்த நிலத்தை யாகம் செய்யும் ராஜாவுக்கு கொடுத்துடணும். இப்படி குதிரை திரும்பி வந்து யாகம் முடிஞ்சா அந்த ராஜாவோட பவர் உலகத்துக்கே தெரியும். வால்மீகி ராமாயணத்துல சொல்றாங்க, ராமர் இந்த அஸ்வமேத யாகத்தை செஞ்சாருன்னு. அதுக்கப்புறம் இந்த யாகம் பெரும்பாலும் நடக்கலன்னு நம்ம மக்கள் நினைச்சாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னொரு அரசன் இத செஞ்சிருக்கிறாரு. பத்தாம் நூற்றாண்டில் யாதவ வம்சத்து ராஜா யாஷோவர்மன் ஒருத்தர் இந்த அஸ்வமேத யாகத்தை செஞ்சாரு. கான்பூர் அருகே உள்ள சாலக்புரில இந்த யாகம் நடந்ததுக்கு கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு. மூணு நாள் பிரம்மாண்டமா நடந்த இந்த யாகம் அவரோட பவர் செல்வாக்கை உலகத்துக்கு காட்டியதாம். ஆனா இந்த யாகத்துக்கு பின்னால ஒரு மர்மம் இருக்கு. இது உண்மையாவே நடந்ததா? இல்லை இதுக்கு பின்னால வேற ஏதோ திட்டம் இருந்ததா? இந்த ரகசியத்தை இன்னும் யாராலும் முழுசா கண்டுபிடிக்க முடியல. யாஷோவர்மனுக்கு பிறகு இந்த அஸ்வமேத யாகத்தை யாரும் செஞ்சதா தெரியல. இந்த புராண யாகத்தோட கடைசி ரகசியம் என்ன? அது இன்னும் மறைஞ்சு கிடக்கு.